ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம், என்ன ஏதுன்னு எல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். யார் யார் யாரெல்லாம் பார்க்கலாம். தரணி சிங் அத்தையும் அங்கே உட்காந்துருக்காங்க.
நாலு பேரு அத்தை.
தியா என்ன பண்ணுறா பாருங்க. அந்த கெவுனு பறக்குதுல, அதை காவடி பண்ணிக்கிட்டு வரா. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா திருமயம் கோட்டை பாருங்க.
நிஜத்திலே வீடியோ
திருமயம் திருமயம் கோட்டை இங்கிட்டு காட்டுவோமா? அழகா இந்த கோட்டை தெரியுதா தெரியலையா உங்களுக்கு?
ஒன் அந்த
அந்த நம்மளுக்கு தெரியுதா? இப்போ தெரியுது.
இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா தெரியும்.
இப்போ பாருங்க, கோட்டை நல்லா தெரியுதா? ஆ தெரியுது தெரியுது.
தெரியல தெரியல.
இங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ஆமாங்க,
ஆமாங்க பாருங்க,
பர்மாவதி
நாங்கள் வந்து திருப்பத்தூரை தாண்டி வந்துட்டோம். இப்போ தியா வந்து திருப்பத்தூரில் என்ன வாங்கினோன்னா வாட்டர் மிலான் வாங்கி, அவன் வந்து செல்லு பார்த்துட்டு ஒன்றும் கேட்கல. இவன் வந்து வாட்டர் மிலான் வாங்கி சாப்பிட்றான். நல்லா இருக்கா? இனிப்பா இருக்கா?
சூப்பரா கேட்பா.
சூப்பராக இருக்கும். இப்போ மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். பாருங்க, இதுதான். இப்போதான் பஸ்ஸை விட்டு இறங்கணும். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா மதுரை பாண்டி கோயில் இருக்குல்ல, அங்கே தான் போகிறோம். வாங்க போவோம். என்ன வேணும்?
ப்ளீஸ் பலூன்.
பலூனு வேண்டாம், கிளூனு வேண்டாம், அது பெருசு. சரி வரையில வாங்க, இங்கே தான் வந்து இறங்குவோம். இப்போ மறுபடியும் இங்கே இருங்க, பெரிய பலூன் இருக்கும், அதை வாங்கி கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். வா போகலாம். கணேஷ் வந்து எங்கள் மாமா வந்தார்ல, அவர்கிட்ட இருந்து ஜிகிர்தாண்டா கேட்டுக்கிட்டே இருந்தோம், மதுரை வந்தால் வாங்கி குடிக்கலான்னு. இன்றைக்கி தான் வந்திருக்கோம். சரி சரி மதுரை வந்தால் மதுரை ஃபேமஸாக ஜிகிர்தாண்டா குடிக்கலான்னு இப்போ போகிறோம். வா, என்ன வாங்கி தானே வாங்கி தருவேன், வா. ஸோ தரணிஸுக்கு இப்போ ஃபேமஸான அந்த இது வந்து கிடச்சிச்சு.
இன்னொரு டம்ளர் பாப்பா. நல்லா
துக்குணுண்டா, இங்கே வேறு எவ்வளோ பெரிய ஐஸ்கிரீம் இருக்குது, துக்குணுன்னா. இருடா இருடா இருடா,
நீ சொல்லிக்கே நல்லா.
நல்லா இருக்கா?
பத்து பெரிய டம்ளர் தருவாங்க, இத்தனை பெரிய டம்ளர் தருவாங்க.
எங்கள் அம்மா அம்மா ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பாருங்க,
எப்படி இருக்கு? செம்ம.
நல்லா இருக்கா? செம்மையாங்க. இப்போ வந்து பாண்டி கோயிலுக்கு வந்து பஸ் ஏறியாச்சு. தியா வந்து இந்த புக்கு வாங்கினா டுவெண்ட்டி ருபீஸ் இந்த புக்கு. தியா பிடிச்சிருக்கா?
முடிஞ்சிருச்சு.
பிடிச்சிருக்கா?
நம்ம வந்து பாண்டிமுனி கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். வந்துட்டு இங்கே வந்து அர்ச்சனை வாங்கியிருக்கோம். அர்ச்சனை வாங்கினதுக்கு இதெல்லாம் கொடுத்தாங்க. சுருட்டு, அப்புறம் பன்னீர், மாலை இதெல்லாம் வாங்கியிருக்கோம். சரி வாங்க போகலாம். தியா தாரணி அத்தையெல்லாம் போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் இருக்கார். வாங்க உள்ளே போகலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சிவன் வேஷம் போட்டிருக்காங்க. சீட்டு வந்து முப்பது ரூபா, ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா. நாங்கள் வந்து பொது தரிசனத்தில் வந்தோம், நானும் எங்கள் அத்தையும். பாருங்க இங்கே பாருங்க. ம் சரி, ஆ இறங்குமா, கீழே இறங்குமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இங்கே நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்களாம் தொட்டி கட்டி போட்டிருக்காங்க. அப்புறமேட்டு உயிர் பலி விடுறதுக்கு வந்து சேவை விட்ருக்காங்க. அப்புறம் முடி காணிக்கை செலுத்தும் மண்டபம். காலையிலேயே வந்து கடையில் பூரி சாப்பிட்டோம். மதியத்துக்கு வந்து இந்த மாதிரி புளிசோறு வந்து கட்டிட்டு வந்துட்டோம். புளிசோறு, வடை, அப்புறமேட்டு உருளைக்கிழங்கு வந்து செஞ்சு கொண்டுட்டு வந்தோம். இங்கே சாப்பிட்றோம். தர்ணிஸு நல்லா இருக்கா? தியா சரி நல்லா இருக்கா?
படம் வாங்கினாரு. சூப்பர்.
சரி நீங்கள் சாப்பிட்டுட்டு போகலான்னு சாப்பிட்றோம்.
ஆமாங்க.
செல்வாக்கும் இதே தான் வீட்டில், எங்கள் மாமாவுக்கும் செல்வாக்கும் எல்லாத்துக்கும் கொண்டு வந்து சாப்பிட்டுட்டோம். இங்கே வந்து பொங்கல் வச்சவங்க வந்து இங்கே பாருங்க பொங்கல் கொடுத்துருக்காங்க. சாப்பிடு சாப்பிடு, நல்லா இருக்கா? சாப்பிடு. நிறைய பேர் வேண்டிட்டு மணி கட்டியிருக்காங்க பாருங்க, எவ்வளோ மணி கட்டியிருக்காங்க பாருங்க. வந்து நிறைய புள்ள வரக்கு தான் தொட்டி, மணி, பூட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ தொட்டி, நிறைய தொட்டி இருக்கு. பாதியா அத்தை இவ்வளோ பெரிய கோயிலுக்கு வந்துட்டு ஆளுக்கு ஐம்பது ரூபாய்க்கு ஏதாவது வாங்குங்கிறாங்க விளையாடு ஜாமான். இப்போ இதுங்க ரெண்டும் வாங்க போகுது, என்னதான் வாங்க பார்ப்போம். ஐயாவுக்கு வந்து இந்த வளையல் வாங்கியிருக்கோம். இது வந்து ஐம்பது ரூபாயாம். இந்த மெட்டல் போய் எடுக்கிறா, இது நெளிஞ்சிருண்டின்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேன். இது முப்பது ரூபாயாம். இந்த இதே ஓகே பாப்பா, அது தனியெல்லாம் வராது. அது என் மாமன்.
இந்தா தியா, இதை வச்சுக்கோ. ம் வந்து ஒரு வாட்ச் வாங்கினோம். இங்கே பாருங்க, இந்த வாட்ச்சு. நானும் தியாவும் வளையல் வாங்கினோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, தியாவோட வளையல் பிரித்து தியா வளையல் போட போகிறோம். ஆ போட்டுக்கோ.
சுத்தம்
இந்த இடத்துல பிரிக்கணும், அப்படி பிரிக்கணும்.
கரண்டி கொத்துது.
இந்த கையில் ரெண்டு போட்டுக்கோ. தரணீஸ் பாருங்க, வாட்ச் கட்டிட்டான். டைம் வந்து மூணு பன்னெண்டு ஆகுது.
என்னமோ பத்தல தொழுது.
பத்துது, அதான் கரெக்டாக தான் இருக்குது, போட்டுக்கோ. இப்போ இதுதான் நான் வாங்கின வளையல்.
நான் வீடு எடுக்கிறேன்.
அம்மாவோடது பிரித்து போட்டு விடு.
இல்லைங்க, நான் இங்கே விடு, நான் வீடு அடைக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம். சாமி கும்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிட்டு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு இறங்கி அப்படியே நாங்கள் ஊருக்கு போக வேண்டியதான். நான் போட்ட வளையல் இது. சொன்னா கேட்காம மதுரைக்கு வந்துட்டு மதுரை மல்லி வாங்காமல் போகக்கூடாதான், அதனால வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஐம்பது ரூபா பாருங்க, காட்டுறேன். மதுரை மல்லியை பார்த்தீங்களா? இதான் மதுரை மல்லியா.
மதுரை மல்லியா?
ஆ
நல்லா
பார்த்தீங்களா? நல்லா இருக்காதியா?
ம்
உன் வண்டியில் வேணா வச்சுக்கிறியா?
எனக்கு பத்தாடு முடி. இது அம்மா அம்மா தலைக்கு வச்சுக்கோ.
ஓகே, அப்புறமேட்டு இந்த கொய்யாக்காய் வாங்கணும். இது வந்து நூறுரூபா இந்த கொய்யாக்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோவில் வந்து இப்போ நம்ம வந்து புதுக்கோட்டை பஸ் ஏறிட்டோம். புதுக்கோட்டை போய் அப்புறம் நம்ம திருச்செங்கலம் போயிட்டு பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நைட் ஆயிடுச்சு. நம்ம வந்து சாப்பாடு வாங்கிட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.